லஅல்லகும் தஅகிலூன், நீங்கள் சிந்திப்பதற்காக வேண்டி. சிலர் சொல்றாங்களாம், குர்ஆன்ல சிலது விளங்குது சிலது விளங்குதில்ல, அது பொய். சரியாக படித்தீர்களாக இருந்தால் சரியாக விளங்கும். லஅல்லகும் தஅகிலூன், நீங்கள் சிந்திப்பதற்காக வேண்டி இந்த குர்ஆனை நாம் அரபு பாசையில் இறக்கினோம் பூமியில். சரி, வானத்தில் தானே குர்ஆன் இருந்தது. எங்க இருந்துச்சு குர்ஆன்? வானத்தில் இருந்துச்சு. பூமியில தான் அரபு பாசையில், வானத்தில் அல்லாஹ் சொல்றான், وَإِنَّهُ فِي أُمِّ الْكِتَابِ لَدَيْنَا لَعَلِيٌّ حَكِيمٌ. وَإِنَّهُ فِي أُمِّ الْكِتَابِ لَدَيْنَا لَعَلِيٌّ حَكِيمٌ. இந்த ஒரு ஆயத்து இருக்குதே, லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்றால் என்ன என்பதை பேசக்கூடிய ஆயத்து தான் இது. இந்த குர்ஆன் அல்லாஹுடத்தில் இருந்தது. எங்கிருந்தது? லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருந்தது. நாங்கள் சூரத்துல் புரூஜ ஓதும் பொழுது சூரத்துல் புரூஜுடைய இருபத்தி ஓராவது இருபத்தி ரெண்டாவது ஆயத்திலே வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ் வல்யௌமில் மவ்ஊத் வஷாஹிதி வமஷ்ஹூத், இந்த ஆயத்துடைய சூராவுடைய கடைசி ஆயத்துகளை பாருங்க. பல் ஹுவ குர்ஆனும் மஜீத். இந்த குர்ஆன் சங்கையான குர்ஆன். எங்கிருந்து தெரியுமா இந்த குர்ஆன்? ஃபீ லௌஹிம் மஹ்ஃபூத், லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருந்து. சரி, இப்போ ஒரு கேள்வி வரலாம், லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்றால் என்ன? லவ்ஹுல் மஹ்ஃபூதுடைய நாலு வகையான தன்மைகளை அல்லாஹ் இந்த ஆயத்திலே தெளிவுபடுத்தியிருக்கின்றார். எத்தனை தன்மைகளை? நாலு வகையான தன்மைகளை அல்லாஹ் இந்த ஆயத்திலே தெளிவுபடுத்தியிருக்கின்றான். முதலாவது என்ன? உம்முல் கிதாப். முதலாவது وَإِنَّهُ فِي உம்மில் கிதாப். அல்லாஹ் சொல்றான், இந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல், இந்த குர்ஆன் உம்முல் கிதாபிலே இருந்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். முதலாவது உம்முல் கிதாப் என்றால் என்ன? வேதங்களின் தாய். உலகத்துக்கு வந்த வேதம் தெரியும், தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன். இந்த வேதங்களின் தாய் உம்முல் கிதாப்.
முதலாவது. இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், லதைனா, இந்த குர்ஆன் எங்களிடம் இருந்தது. லதைனான்னா என்ன? அப்ப குர்ஆன் அல்லாஹுடம் இருந்த வேதம். இதை அவமதிச்சிடாதீங்க, இதை உங்களோட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க, நீங்க படிங்க. மூன்றாவது லஅலி, அலி என்ன? இது உயர்ந்தது. இந்த குர்ஆன் தாழ்ந்ததல்ல. குர்ஆனை படிச்சவங்களை தாழ்வா கருதிடாதீங்க. நீங்க படிச்ச எம்ஏ, நீங்க படிச்ச பிஹெச்டி, நீங்க எதிலையும் எதுவும் முடிக்கலாம், ஆனால் நீங்கள் கண்ணியமாக வாழலாம். குர்ஆனை அவமதித்து விடாதீர்கள், குர்ஆனை அவமதித்து விடாதீர்கள். இது அனைத்து ஃபசாத், அனைத்து பாத்தில்களையும் விட இந்த குர்ஆன் உயர்ந்தது. அலி. நான்காவது ஹகீம், லஅலியுன் ஹகீம், ஞானமிக்க குர்ஆன் இது. ஞானி ஆகணுமா? நீங்க ஒரு ஞான வார்த்தை பேசணுமா? குர்ஆன் ஓதி காட்டுங்க, அவ்வளவுதான். ஒரு சூரா ஓதி காட்டுங்க, நீங்க ஞானிதான். லஅலியுன் ஹகீம். அவ லவ்ஹுல் மஹ்ஃபூத பத்தி குர்ஆனுடைய நாலு சிஃபத்துகளை பத்தி அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். இந்த குர்ஆன் உம்முல் கிதாப். சூரா யாசீன்ல இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌதா வ நக்துபு மா கத்தமு வ ஆதாரஹும் வ குல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். அல்லாஹ் சொல்றான் இமாமின் முபீன், தெளிவான இமாம். குர்ஆனுக்கு அடுத்த பேர் என்ன? எங்கட இமாம் குர்ஆன் தானே. ஆனா இமாமை பத்தி தெரியாது. Surah Zukhruf யாருக்கு தெரியும்? இந்த எல்லாமே எங்களுக்கு தெரியும் சகோதர சகோதரிகளே. குர்ஆனை அவமதிச்சிட்டோம், ஓதுறல்லையே குர்ஆனை தொழுகையில். நூறு நூறு ஆயத்து சுபவுல ஓதி பாருங்க, எவ்வளோ இன்பமாக இருக்கும். தொழுகையில் ஓதி பாருங்க. குர்ஆனை அவமதிச்சதால தானே அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளோ சோதனைகளை தந்து கொண்டிருக்கின்றான். இல்லை மதரசா ஒன்றை தொடங்கிட்டோம், எங்களோட ஊரில் மதரசா இருக்குது, மதரசா இருந்து என்ன செய்ய? சின்ன பிள்ளைகளை ஓதுவிச்சு என்ன செய்ய? பெரியவங்க அப்போ அவங்களுக்கு தேவையில்லையா? சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் நான் குர்ஆன், வயதாளிகளுக்கு தேவையில்லையா குர்ஆன்? இல்லை, நாங்கள்லாம் ஸ்கூல் டீச்சர்ஸ்மார், எங்களுக்கு டைம் இல்லை. நாங்கள் டாக்டர்ஸ்மார், எங்களுக்கு டைம் இல்லை. நாங்கள் லோயர்ஸ்மார், டைம் இல்லை எங்களுக்கு. அப்போ இறக்கின குர்ஆன் சின்ன பிள்ளைகளுக்கு மட்டுமா? மதரசாவை தொடங்குவதல்ல. ஒவ்வொரு எனக்கும் தேவை, உங்களுக்கும் தேவை, அரசனுக்கும் தேவை, ஆண்டிக்கும் தேவை, ஒவ்வொருத்தருக்கும் தேவை. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இரவெல்லாம் ஓதுவாங்கண்டா, இரவெல்லாம் ஓதிட்டு இருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாங்க யார்?
நோம்புல மட்டும் குர்ஆனை பெரட்டுறோம், அவ்வளவுதான். சொல்றோம் அது நஷ்டம், இது நஷ்டம், அது கஷ்டம், இந்த கஷ்டம், பிரச்சினை, தீர்வு இருக்குது குர்ஆனுக்குள்ள. அல்லாஹ் இந்த நாலு வகையான சிஃபத்துகளை சொல்கிறார். குர்ஆன் என்பது கேவலமாகாத ஒரு நாளும். சூரத்துல் வாக்கியாவிலே இன்னஹு லகுர்ஆனுன் கரீம் ஃபீ கிதாபின் மக்னூன் லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன் தன்ஸீலும் மின் ரப்பில் ஆலமீன். இது சங்கையான குர்ஆன். ஃபீ கிதாபின் மக்னூன், இதை சுத்தமானவர்களை தவிர வேறு எந்த மலக்குகளும் தொடவில்லை. இது ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுடமிருந்து இறக்கப்பட்ட வேதம். இது இது எந்த ஜனாதிபதியிடமிருந்து வந்த கடிதம் அல்ல. இது இது ரப்புல் ஆலமீனிடமிருந்து வந்த வேதம். இது இது சங்கையானது சகோதரர்களே, கொஞ்சம் காது கெடுங்க, எடுங்க குர்ஆன. சூரா ஜுக்ருஃபா என்ன அப்படின்டா, சூரா ஜாசியாவா என்ன இது? எங்கட இருநூறு தஃப்சீர் இருக்குது, எடுத்து கேளுங்க. எங்கட தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. யாரையாவது கேட்டு குர்ஆனை படிங்க, யாரையாவது கேட்டு குர்ஆனை படிங்க. குர்ஆன் அந்தளவு முக்கியத்துவமானது, எங்களை உயர்த்தும், அது சமூகத்தை உயர்த்தும் குர்ஆன். அல்லாஹ் குர்ஆனுடைய இந்த நாலு தன்மைகள், லவ்ஹுல் மஹ்ஃபூதை பத்தி சொல்றாங்க. அது எவ்வளோ பெருசி, அது எவ்வளோ பிரம்மாண்டமானது என்று உலமாக்கல். அல்லாஹ் உலகத்தை படைப்பதற்கு ஐம்பதினாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே உலகத்தில் நடக்க இருக்கும் அனைத்தையும் அல்லாஹ் எழுதிவிட்டான். முதல் முதலாக அல்லாஹ் படைத்தது கலம் என்ற பேனையை பேனையை படைத்து எழுதும்படி சொன்னான். உலகத்தில் நடக்கக்கூடிய, நடக்க இருக்கக்கூடிய அனைத்தையும் அது லவ்ஹுல் மஹ்ஃபூதில் எழுதிவிட்டது. ஒவ்வொரு வினாடியும் லவ்ஹுல் மஹ்ஃபூதே இருந்து கொண்டே இருக்கின்றது. லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருப்பதை அல்லாஹ் மலக்குகளுடைய கரங்களுக்கு கொடுக்கின்றார். மர மலக்குகளுடைய கரங்களில் இருக்குதே, இதை அல்லாஹ் அழிப்பதற்கு சக்தி உள்ளவன். யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பித் வ இன்தஹு உம்முல் கிதாப். அல்லாஹ்விடம்தான் வேதங்களின் தாய் இருக்கிறது. ஆனால் மற்றவைகளை அழிப்பதற்கு அல்லாஹ் சக்தி உடையவன். அதனால சகோதர சகோதரிகளே, லவ்ஹுல் மஹ்ஃபூதை, இந்த குர்ஆனை பாடமாக்கி கொள்ளுவோமா இருந்தா எங்களை விட சீதேவிகள் யாரும் அல்ல. அதை விளங்கி என்ன இருக்கிறது குர்ஆனுக்குள், குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு அஃபனضரிபு அன்குமு ذِكْرَ சஃப்ஹா அன் குன்தும் கௌமன் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் கேட்கிறான், சரி, அஃபனضரிபு அன்குமு ذِكْرَ சஃப்ஹா, உங்களை எச்சரிக்கை இல்லாமல் விட்டு விடுவோம் நினைச்சீங்களா? உங்களுக்கு எந்த ஏவலும் இல்லை, தடையும் இல்லை. ஆ உங்களை சும்மா விட்டுரும் நினைச்சீங்களா? நீங்க புறக்கணிச்சு வாழ்றீங்களே. அஃபனضரிபு அன்குமு ذِكْرَ சஃப்ஹா. இதற்கு ஒவ்வொரு சொல் கருத்தை சொல்லுவதை விட இதற்கு அப்படியே வசனத்துக்கு கருத்து சொல்லுவதுதான் இதுக்கு ஏற்றம். அதனால தான் அஃபனضரிபு அன்குமு ذِكْرَ சஃப்ஹா, அஃபனضரிபு அன்குமு ذِكْرَ சஃப்ஹா. குர்ஆனை பின்பற்றாம குர்ஆனை விட்டு ஓரமாக வாழ்ந்ததால நீங்க தப்பிருவீங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். ஆ இல்ல பாருங்க, எங்கட வாப்பாக்கு குர்ஆன் தெரியா, எங்கட ஊர்ல தலைவருக்கு குர்ஆன் தெரியா, ஆ சில இடத்துல தஃப்சீரை செய்ய